இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கால் வலி, வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறுகளில் இருந்து அவதிப்பட்டவங்களுக்கெல்லாம் 17ஆம் தேதிக்கு மேலே விமோசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. மருந்து மாத்திரையுடைய செலவுகள் குறையும். பெற்றோர் வழி உறவினர்கள் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பு நீங்கும். காரியங்கள் சித்தியாகும். ஆரோக்கியம் வெற்றி பெறக்கூடிய அதி அற்புதமான காலகட்டம் தொடங்குகிறது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்பில் இன்னும் கவனம் தேவை. நன்கு படித்து கொண்டிருந்தாலும் கூட படிப்பில் இன்னும் கவனம் தேவை என்பதை நினைவில் கொண்டு படிப்பு விஷயத்தில் கூடுதல் கவனம், எல்லா வகையிலும் நன்மை உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் பெற்றோர்களுக்கும் என்று நினைவில் கொண்டு செயல்படுவது கூடுதல் சிறப்பு தரும். மீனராசிக்காரர்கள் யாருக்கும் ஜாமீன் போட வேணாம், தனித்து தொழில்துறை பார்க்க வேணாம். தன்னுடைய கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் போனாலும் பரவாயில்ல, பகைமை பாராமல் நீங்களுடைய சுய தொழிலை செய்யுங்கள். கோர்ட்டு வழக்கு கேஸுகளில் வெற்றி கிடைக்கும். தனித்துவமிக்கமாக நீங்கள் விளங்க போறீர்கள். வீட்டில் சுப செய்திகள் உண்டு. மனைவி ஆரோக்கியம் படிப்படியாக மேன்மை அடையும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். அக்டோபர் மாத பலன்கள். ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது சார் மிகப்பெரிய செலவு மாதமாக இது இருக்கிறது. இன்க்ளூடிங் சரஸ்வதி பூஜை, அதெல்லாம் காட்டிலையும் தீபாவளி. தெய்வ அனுகூலங்கள்னால வளமும் பெறுறோம். அதுபோக மகிழ்ச்சி, குடும்பத்தோட உற்றார் உறவினோட ஊரெங்கும் மகிழ்ச்சி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அக்டோபர் மாதம். சிறிது செலவு செய்தாலும் பெருளவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் காட்டிலையும் தன்னுடைய ஆயுதத்துக்கு பண்ணக்கூடிய பூஜையினால் அந்த தேவதைகள் உள்ளம் மகிழ்ந்து அளவுக்கு அதிகமாக இல்லாட்டினாலும் தன்னுடைய வருமானத்துக்கு மேல் ஒரு வருவாயை யாரும் எதிர்பார்க்காத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்குது. அதற்கு சரஸ்வதி பூஜை கொண்டாடி முடித்தோடனே எல்லாத்துக்கும் ஆர்டர் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பெரிய நிகழ்வு. இப்படி விசேஷம் பொருந்திய இந்த அக்டோபர் மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். அக்டோபர் மாத பலன்கள் மீனராசி நேயர்களே. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு காரிய சித்தி கிடைப்பதற்கு 17ஆம் தேதிக்கு மேல் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு. தகப்பனாருடைய உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. Real estate agent, contract business பண்ணுறவர்களுக்கு வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான நேரங்காலம் இந்த நேரங்காலம். அதுபோக மகள் மகன் வழியில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிட்டும். இரண்டாவது மகளுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரக்கூடிய நேரம். இப்படி எண்ணற்ற நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு 17ஆம் தேதிக்கு மேல் நடைமுறைக்கு வரக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடை கூட்டிக் கொள்வதும், கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பும், அடுத்து மிகப்பெரிய பொறுப்புகளை வகிப்பதற்கு உங்களுக்கு நேர்த்தியான ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய பேரை முன்மொழிவதற்கும் வாய்ப்புகள் நிறையாக இருக்கிறது. பார்ட்னர்ஷிப்பில் யாராவது ஒத்து வரலைன்னா அவங்கள ஒருத்தரை கழட்டி விட்டுட்டு மீதி பேரோட செய்யுங்க. அதே நேரத்தில் பகை உணர்ச்சி பார்க்க வேணாம். உங்களுடைய சொந்த முயற்சியில் நீங்கள் செய்யும் பொழுது, அது தனியாக செய்யாமல் கூட்டு தொழிலாக செய்யும் பொழுது காரிய சித்தி, வெற்றி போன்ற அமைப்புகள்லாம் கூடி வரக்கூடிய மகா பாக்கியம் உண்டு. இருந்தாலும் தகப்பனார் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. மனைவியினுடைய உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. மனைவியினுடைய உடல்நிலையில் பாதிக்கப்படும் என்பதால் கூடுதல் கவனம் தேவை. அடுத்ததாக உங்களுடைய பொது வாழ்க்கை ஈடுபாட்டில் வந்து இது முடிக்க காரிய தடை தடங்கள்லாம் நீங்கி வெற்றி வாகை சூடக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு உங்களுக்கு இப்போ நடைமுறைக்கு உண்டு. கூடுதல் அம்சமாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கால் வலி, வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறுகளில் இருந்து அவதிப்பட்டவங்களுக்கெல்லாம் 17ஆம் தேதிக்கு மேலே விமோசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. மருந்து மாத்திரையுடைய செலவுகள் குறையும். பெற்றோர் வழி உறவினர்கள் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பு நீங்கும். காரியங்கள் சித்தியாகும். ஆரோக்கியம் வெற்றி பெறக்கூடிய அதி அற்புதமான காலகட்டம் தொடங்குகிறது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்பில் இன்னும் கவனம் தேவை. நன்கு படித்து கொண்டிருந்தாலும் கூட படிப்பில் இன்னும் கவனம் தேவை என்பதை நினைவில் கொண்டு படிப்பு விஷயத்தில் கூடுதல் கவனம், எல்லா வகையிலும் நன்மை உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் பெற்றோர்களுக்கும் என்று நினைவில் கொண்டு செயல்படுவது கூடுதல் சிறப்பு தரும். இந்த ராசியில் பிறந்தக்கூடிய குழந்தைகளுக்கு ஆரோக்கியம், அறிவு, செயல்திறன் எல்லாம் சிறப்பாக இருப்பதால் பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. அக்டோபர் மாதம் மீன ராசியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் நன்மையான குழந்தைகளே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அரசாங்கத்துறையில் இருப்பவர்கள் பிறருடைய பேச்சை கேட்டு எந்த ஒரு விஷயத்துக்கும் செவி சாய்க்காமல் பிறருக்காக நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் சிக்கலில் கொண்டு போய் விட்டுவிடும். அதனால் எதையும் தன்னை சார்ந்தவர்கள், தன்னிடம் வேலை பார்ப்பவர்கள் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் தன்னுடைய முயற்சி விகிதத்திலே நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய காலகட்டம் நன்மை பயக்கும். பிறருக்காக ஏற்கக்கூடிய செயல்திறன் பாதிப்பை உண்டு பண்ணிவிடும். அடுத்ததாக கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு 17ஆம் தேதி மேலே வெற்றியும் பேரும் புகழும் உங்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய கிரக நிலையில் இருந்தாலும் விரைய செலவு துரத்தி கொண்டிருப்பதால் காரியங்களை சிக்கனமாகவும் அந்த நடைமுறைப்படுத்தும் பொழுது அந்த விஷயத்தில் கூடுதல் அக்கறையும் கவனம் தேவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த ராசியில் பொது பலன்கள் என்ன சார்? மீனராசிக்காரர்கள் யாருக்கும் ஜாமீன் போட வேணாம், தனித்து தொழில்துறை பார்க்க வேணாம். தன்னுடைய கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் போனாலும் பரவாயில்ல, பகைமை பாராமல் நீங்களுடைய சுய தொழிலை செய்யுங்கள். கோர்ட்டு வழக்கு கேசுகளில் வெற்றி கிடைக்கும். தனித்துவமிக்கமாக நீங்கள் விளங்க போறீர்கள். வீட்டில் சுப செய்திகள் உண்டு. மனைவி ஆரோக்கியம் படிப்படியாக மேன்மை அடையும். இருந்தாலும் மனைவிக்கு சிறு உடல்நல பாதிப்பு ஏற்பட்ட பிறகே சரியாகும். இரண்டாவது பெண்ணுக்கு வெற்றி வாய்ப்பு கிட்டக்கூடிய அமைப்பு. இப்படி பல்வேறு விஷயங்களில் எண்ணற்ற அணிகலன்கள், லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் மீன ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நெருஞ்சி பூ, அதாவது குறிஞ்சி பூன்னு சொல்லக்கூடிய சிகப்பு வண்ண பூக்கள் கிடைக்கும். அந்த பூக்களை வாங்கி ஆலயங்களுக்கு கொடுக்கறதும், அந்த பூக்களை உங்களுடைய சாமி ரூமுக்கு வைத்துக் கொள்வதும் அக்டோபர் மாதம் மட்டும் இல்லை, அடுத்து வரக்கூடிய 2025லையும் பல வகையிலையும் வெற்றியை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏஜென்சி, கான்ட்ராக்டு, ரியலைஜஸ்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, இம்போர்ட்டு, கேட்டரிங் பண்ணுறவங்களாம் தொழில்துறையில் போல்டாக இறங்குங்க. இன்னைக்கு காரிய தடங்கள் கிடையாது. வருமானம் இரட்டிப்பாக பெருகக்கூடிய அற்புதமான அமைப்பு இப்போது நடைமுறைக்கு வரக்கூடிய காலகட்டம் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு எல்லாமே வெற்றி வாகையே கூடும். நீங்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மானாமதுரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊரில் சித்தி விநாயகர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய முத்துராக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முத்துராக்கு அம்மனை வணங்கிட்டு வாருங்கள். அல்லது அருகில் இருக்கக்கூடிய முத்துராக்கு அம்மனுடைய வழிபாடு உங்களுக்கு எல்லா வகத்திலையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அக்டோபர் மாத பலன்களில் மீன ராசியும் சீரும் சிறப்பும் வெற்றியும் நல்லதொரு அமைப்பும் உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இருந்தாலும் கூட தொழில்துறையில் வேகமாகவும் விவேகமாகவும் செயல்படுவதற்கு இந்த குறிஞ்சி பூவையும் இந்த முத்துராக்கு அம்மனுடைய வழிபாடும் எல்லா வகையிலையும் மீனராசிக்காரர்களுக்கு அபிவிருத்தியை கொடுக்கும். பெண்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட அனுசரித்து போவதும், தேவையில்லாமல் சந்தேக குணங்களை மாற்றுவதும், தான் தான் தகுதி, கடவுள் முன்னாடி நம்மளே தகுதி இல்லாமல் இருக்கிறோம் என்ப நினைவில் கொண்டு தான் தான் தகுதி மீதியெல்லாம் தகுதி இல்லை என்ப மனநிலையை மாற்றிக்கொள்வது உங்களுடைய மீனராசி பெண்களுக்கு ஆபத்தையும் சில சாபத்தையும் குறைக்கும் என்று நினைவில் கொள்ளுங்க. மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஏற்றமும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இம்மாதமே.